வணக்கம், வாங்க லதா வியூஸ்க்கு. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா கோயம்புத்தூர் ஸ்டைல் பருப்பு சாதம். இந்த ரெசிபி ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது, ரொம்ப சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குது. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். அதாவது நானூறு கிராம் இருக்குது. அப்புறம் அதே டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பு, நான் நாட்டு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் சாம்பார் வைக்கிற பருப்பு எதுனாலும் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறட்டும், அது கழுவி ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு குக்கரை வச்சுட்டு ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே நெய் வேணாலும் இப்போவே சேர்த்துக்கலாம், நான் கடைசியாக சேர்க்குறேன். சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்துட்டு நல்லா கடுகு பொரிஞ்சிட்டோம். அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இந்த சாதம் வந்து கொஞ்சம் எல்லோ கலரில் இருக்கணும், மஞ்சள் கலரில், அப்போ தான் நல்லாயிருக்கும், அதுக்காக ஃப்ளேவராகவும் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு மூணு காஞ்ச மிளகா, ஒரு நாலு பச்சை மிளகா கீறிட்டு போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் எல்லாம் வெடிக்கும். நல்லா போட்டதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலையும் கழுவிட்டு அதையும் அது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு பச்சை மிளகாவும் நல்லா கலர் மாறி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம இப்போது சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறட்டும். அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி, இதுக்கு வந்து ரெண்டு தக்காளி போதும் நான் எடுத்துருக்கு. ரெண்டு தக்காளியை நல்லா குண்டு குண்டாக டியூப் மாதிரி வெட்டி வச்சுருக்கேன். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இதுக்கு இந்த வெங்காயம் நல்லா கொஞ்சம் வதங்கி வரட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க, கரிஞ்சிடாமல் பார்த்துக்கோங்க. இப்போது ரெண்டு தக்காளி அரிஞ்சு வச்சுட்டு இதில் சேர்த்துக்கிறேன் நான். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடணும். இந்த பருப்பு சாதத்தை நானும் ஃபஸ்ட் டைமாக செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்பவே சூப்பராகவும் டேஸ்டியாகவும் இருந்தது. அதனால தான் நான் உங்கள் கூட இதை ஷேர் பண்ணிக்கிறேன். நல்லா வதக்கிட்டு இப்போது நம்ம தண்ணி வந்து நம்ம அரிசி கணக்கே அளந்துக்கலாம். நான் வந்து ஒரு ஆளாக்குக்கு மூணு ஆளாக்கு வைக்கிறேன் தண்ணி. ஒரு டம்ளர் டம்ளர் கணக்கில் வச்சோம் இல்லையா, மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். பருப்பு வந்து கணக்கு வைக்க வேணாம். இப்போ நல்லா வெங்காயம்லாம் அந்த மாதிரி வதங்கி வரட்டும். தண்ணியும் சேர்த்துக்கலாம். இது கூடவே தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சு அரிசி சேர்த்தோன்னே அதுக்கப்புறம் தாளிக்கணும். இப்போ வந்து சாம்பார் பொடி, நம்ம வீட்டு குழம்பு தூள் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்க்குறேன். எங்களுக்கு கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும், அதனால நான் அதிகமாக சேர்த்துக்கிறேன். காரம் அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்களும் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க, காரம் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துட்டு இந்த மிளகாத்தூளும் வந்து எண்ணெயிலே நம்ம வதக்கணும். அப்போ தான் வந்து நல்ல ஒரு ஃப்ளேவராகவும் கலர் கொஞ்சம் நல்லா கொடுக்கும். இந்த மிளகாத்தூள் பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம இப்போது தண்ணி சேர்த்துடலாம். இந்த பருப்பு சாதம் பருப்பு சாதத்துக்கு கூட தயிர் கூட அவ்வளோ நல்லாயிருக்கும்னு சொல்கிறாங்க. அது மாதிரி கூட சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போது நம்ம தண்ணி சேர்த்துடலாம். ஒரு டம்ளர் த அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி வைக்கிறேன். நம்ம பருப்புக்கு வந்து கணக்கு தேவையில்லை. இது வந்து சாம்பார் சாதம் மாதிரி குழையவும் இருக்காது, அதே சமயம் ரொம்ப வேகாமையும் பிரியாணி மாதிரியும் இருக்காது. ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கும், நடுவில் இருக்கும். இது வெந்து உதிரி உதிரியாக இருக்கும். இப்போ இந்த இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன் நான். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு டேஸ்ட் பார்த்துருங்க. காரம் உப்புலாம் போதும்னா இப்போ தண்ணி இது ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம இந்த ஸ்டேஜில் லைட்டாக கொதி வரும்போது இப்போது அரிசி சேர்த்துடலாம். நல்லா களைஞ்சி ஊற ஊற வச்சிருக்கோம் இல்லையா அரிசியும் பருப்பும், இப்போ அது கூடவே இதில் சேர்த்துலாம். தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு தண்ணி இல்லாமல் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு மூணு விசில், அவங்கவுங்க குக்கருக்கு தகுந்த மாதிரி ரெண்டு விசில் வைக்கலாம், இல்லை மூணு விசில் வைக்கலாம். அடி பிடிச்சிடாமல் எப்படி வேகுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் பெரிய தீயில வச்சு வேக வச்சுக்கலாம். ரொம்ப ஸ்லோ சிம்மில் வச்சு வேக வச்சோம்னா என்னாகும், குழஞ்சிரும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம குக்கரை மூடிட்டு இதுக்கு சைட் டிஷ் வந்து உருளைக்கிழங்கும் கத்திரிக்காவும் வச்சாங்க. அதே மாதிரி நம்மளும் செஞ்சிடலாம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரொம்பவே சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி மேலே தூவிட்டு கலந்து விட்டுட்டு குக்கரை போட்டு வெயிட் வச்சிடலாம். அவ்வளோதான். இது ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கட்டும்.
வெயிட் போட்டு விசில் வரட்டும். மூணு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சைட் டிஷ் ரெடி பண்ணிடலாம். இதுக்கு வந்து நான் ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு தோலை சீவிட்டு நல்லா குண்டு குண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன சின்னதாகவும் இருக்கணும், குண்டாகவும் இருக்கணும். அதுக்கு ஒரு சட்டி வச்சுருக்கேன். சட்டியோ இல்லை அடிகனமாக இருக்கிற ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அதில் கொஞ்சமாக கடுகு மட்டும் போட்டு பொரியட்டும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, அவ்வளோதான் இதுக்கு மசாலா. மிளகாத்தூள் சேர்த்துட்டு இந்த காயை சேர்த்து நல்லா வதக்கணும். நம்ம இப்போ ச வீட்டு குழம்பு மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அதே வந்து இதுக்கு போடலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் கலர் கொடுக்கும். சேர்த்துட்டு நல்லா இந்த பச்சை வாசனை இந்த மிளகாத்தூள் போன உடனே நம்ம இதில் காயை சேர்த்துடலாம். அவ்வளோதான். இப்போவே இந்த காயை வந்து நம்ம ரெண்டு கத்திரிக்காய் அரிஞ்சு வச்சுருக்கேன் நான். ஒரு உருளைக்கிழங்கு தோலை சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துடலாம். உருளை க கத்திரிக்காயும் வந்து குண்டு குண்டாக தான் கட் பண்ணணும், நீல வாக்கில் தேவையில்லை. சாம்பாருக்கெலாம் அரிஞ்சு போடுவோம் இல்லையா, இன்னும் கொஞ்சம் குண்டு குண்டாக அந்த மாதிரி அரிஞ்சு போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு மாதிரியே கொஞ்சம் மஞ்சள் பொடியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்கு பொரியலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு நம்ம சிம்மில் வச்சுட்டு தண்ணி நம்ம வந்து ஊற்றக்கூடாது, தெளித்து விடணும். இன்னும் கொஞ்சம் நேரம் பொறுத்து நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா தண்ணி தெளித்து விட்டோம்னா அந்த பொரியல் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த சாம்பார் பருப்பு சாதத்துக்கும் இந்த பொரியலுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு ஊறுகாய் வச்சு கூட சாப்பிட்டுடலாம். இந்த மாதிரி ஒரு கை அளவுக்கு தண்ணி தெளிச்சுட்டு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு ஸ்லோ ஸ்லோவில் சிம்மில் வச்சு தான் அதை வேக வைக்கணும். பெரிய தீயில வச்சோன்னா கரிஞ்சிரும், அப்புறம் வேகாது, தண்ணியெலாம் சுண்டி இதாகிடும். அதனால் பார்த்து மெதுவாக பண்ணணும். இப்போ தட்டு போட்டு மூடி வெயிட் பண்ணலாம். பாருங்கள், நல்லா முக்கால்வாசி வந்துருச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இந்த சட்டிலே வச்சோம்னா அந்த சூட்டுக்கே நல்லா வெந்துடும். அவ்வளோதான், பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போது பொரியல் ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம சாதம் பார்க்கலாம். இப்போ இந்த சாதத்துக்கு வந்து மேலே வந்து நம்ம மிளகு, ஜீரகம், அப்புறம் தேங்காய் துருவன தேங் தேங்காவும் வந்து இது கூட சேர்க்கணும். பாருங்கள், இவ்வளோ நல்லா உதிரி உதிரியாக வெந்து வந்திருக்குன்னு. இப்போ இது மேலேயே நம்ம கலராமே மேலே வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு ஒன்று ரெண்டாக இடிச்சிருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அதை வந்து அப்படியே கையில் க்ரஷ் பண்ணி தூவிக்கலாம் அது மேலே. இதுதான் வந்து வாசனை. இது தூவிட்டு ஒரு கலந்து விட்டு கொஞ்சம் நேரம் குக்கரை மூடி வைக்கணும். ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவன தேங்காய் எடுத்துருக்கேன் நான், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தான் இது முறைப்படி கோயம்புத்தூர் பக்கம் இப்படி தான் செய்வாங்க. நான் அதே மாதிரி உங்களுக்கு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு அதை செஞ்சு காமிக்கிறேன். கொஞ்சம் கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் மேலே தூவிட்டு இப்போ ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். அவங்க வந்து தேங்காய் எண்ணெய் சேர்க்குவாங்க, நான் நெய் சேர்க்குறேன். நம்ம இஷ்டம் தான், எதுனாலும் சேர்த்துக்கலாம். ரெண்டில் சேர்த்துட்டு நல்லா ஒரு கலந்து விட்டுட்டுனா இந்த பருப்பு சாதம் ரொம்பவே சூப்பராக வாசனை அப்படியே அவ்வளோ அருமையாக இருக்குது. ரொம்ப ஹெவியாகவும் இல்லாமல் அதே சமயம் ரொம்ப சாதாரணமாகவும் இல்லாமல் ரிச்சாகவும் இருக்குது, நல்லாவும் இருக்குது சாப்பிட்றதுக்கு. ஒரு அவசரமாக யாராவது விருந்தாளிங்க வந்துட்டாங்க அப்படின்னா நம்ம உடனே வந்து இந்த சாதத்தை செஞ்சு கொடுத்துடலாம். ஒரு அரை மணி நேரம் இருந்தால் போதும். அரிசியும் பருப்பும் அரை மணி நேரம் ஊற வச்சா போதும். நம்ம தாளிக்கிறதுக்குள்ளே அது அரிசி ஊறிடும், வெந்துடும். மூணு விசில் விட்டோம்னா வந்து பரிமாறிடலாம். ஆஃப் அன் ஹவரில் லஞ்ச் கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் ஒரு பத்து பல்லு பூண்டை இடிச்சிட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கணும். இந்த பூண்டையும் சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு சர்வ் பண்ணுங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை சாப்பிடும்போது அவ்வளோ ஃப்ளேவராகவும் இருக்கும். அந்த பூண்டு மிளகு ஜீரகம்லாம் கடிப்படும் போது ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. சீக்கிரம் ஜீரணம் ஆகிடும், நல்ல டைஜஷன் ப்ராப்ளமும் கிடையாது. அவ்வளோ அருமையாக இருக்குது. சாம்பார் சாதம் சாப்பிட்டா கூட நம்மளுக்கு டைஜஷன் ஆகாது. இது கூட ஊறுகாய் கொஞ்சம் தயிர் வச்சு சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி ஊறுகாவும் இந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியலோட நாங்கள் சாப்பிட்டோம். ரொம்பவே சூப்பரான டேஸ்டியாக இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
அவ்வளோதான். நம்ம தட்டில் போட்டு கம கமன்னு அவ்வளோ அருமையாக வாசனையாக இருக்குது. டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. கூடவே பொரியலை வச்சு நம்ம சாப்பிட வேண்டியது தான். எங்கள் வீட்டு குட்டீஸுங்க பெரியவங்க எல்லாருக்குமே பிடிச்சிருச்சு இது. எங்கள் பெரிய பையன் இதுவே நைட்டும் வச்சு சாப்பிட்டான் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் இதை நம்ம செஞ்ச உடனே சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. ஒரு பிரியாணிக்கு ஈக்குவலாக இருக்குது. கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா கொஞ்சம் சூடு பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் சேர்ந்த மாதிரி ஆகிடுது இல்லையா, அதனால தான் நல்லா பல பலன்னு உதிரியாகவும் இருக்குது, நல்லா அதே சமயம் இந்த மாதிரி இருக்குது. அவ்வளோதான். இந்த வீடியோ இதோட முடியுது. மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்களும் எப்படி இருந்துச்சுன்னு செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க.